இஸ்ரேலின் கல்.லறையாக காசா இருக்கும். 22 இஸ்ரேல் வாகனங்களை தகர்த்துள்ளோம், ஹமாஸ் அறிவிப்பு. இஸ்ரேல் ஹமாஸ் போர் தீவிரமடைந்திருக்கும் நிலையில் காசா சிட்டியை இஸ்ரேல் ராணுவம் நெருங்கியுள்ளது. போர் பெரிய அளவில் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் அபு உபைதா என்பவர் கூறியதாக அல் ஜசீரா வெளியிட்டிருக்கும் செய்தியில், எதிர்ப்படை தனது தரைவழி தாக்குதலை தொடங்கிவிட்டது. பெய்ட் லாஹியாவின் வடமேற்கு, காசா சிட்டியின் வடமேற்கு, பெய்ட் ஹானூன் எல்லை வழி ஆகிய இடங்களில் முன்னேறி வருகிறது. அனைத்து இடங்களிலும் எதிரிகளின் முன்னேற்றத்தை தடுக்க தொடர்ந்து நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். கடந்த 3 நாட்களாக நாங்கள் எதிரிகளுடன் கடுமையாக சண்டையிட்டு வருகிறோம். அவர்கள் கடும் அழிவுகளை ஏற்படுத்தினால் கூட மீண்டும் அவர்களை பழைய இடத்திற்கே விரட்டி வருகிறோம். டாங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள் உள்ளிட்ட பல்வேறு ஆயுதங்கள் மூலம் எதிரிகளை தொடர்ந்து தாக்கி வருகின்றோம். குறுகிய தூர ஏவுகணைகளை பயன்படுத்தி வருகின்றோம். இதுவரை 22 எதிரி வாகனங்களை தாக்கி அழித்துள்ளோம். எங்களது தடுப்பு நடவடிக்கைகள் இன்னும் ஆரம்ப கட்டத்தில் தான் உள்ளன. காசா எதிரிகளுக்கு கல்.லறையாக அமையும். இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீரரும் போராளியும் நாட்டிற்காக போராடும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நட்பு நாடுகளுக்கு நாம் சொல்லிக் கொள்வது, நாம் விரைவில் வெளிநாட்டு கைதிகளை விடுவிப்போம். இவ்வாறு அபு உபைதா கூறியிருப்பதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது.